அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம, அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் தொடர்ச்சியாக இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை ஒரு விளக்கம் என்ற புத்தகத்தில் ஒரு மனிதன் ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்களை நாங்கள் விரிவாக பார்த்து வருகின்றோம். அதில் அல்ஹம்துலில்லாஹ் என்று நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அரைவாசி அந்த புத்தகத்தில் அரைவாசி பகுதியை நாங்கள் முடித்துட்டு எஞ்சிருக்கக்கூடிய அரைவாசி பகுதியை இலேசான முறையில் முடிப்பதற்கெல்லாம் அல்ல அல்லாஹு தாலா எங்கள் அனைவருக்கும் அதுக்குள்ள இலேசான வழியை செய்து தர வேண்டும் என்றும், அதே போன்று இது போன்ற வீடியோக்களை கேட்கக்கூடிய உங்கள் அனைவருடைய மார்க்க கல்வி அல்லாஹு தாலா அதிகப்படுத்த வேண்டும் என்ற இந்த துவா பிரார்த்தனையுடன் இன்றைய நாள் நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், ரசூல்மார்களை ஈமான் கொள்வது. 47வது பக்கத்தில் இருக்கக்கூடிய விடயம். ரசூல்மார்கள்னு சொன்னால் யார், அவங்கள ஈமான் கொள்றதுன்னா என்ன? பொதுவாக நாங்கள் ரசூல்மார்களுடைய எண்ணிக்கைகளை பற்றி, நபிமார்களுடைய எண்ணிக்கைகளை பற்றி நாங்கள் பார்த்திருப்போம். அதே போல் சில நபிமார்களுடைய பெயர்கள் எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ரசூல்மார்கள் இவர்கள் மீது நாங்கள் எப்படி ஈமான் கொள்ளுதல், தூதர்கள் மீது எவ்வாறு நாங்கள் ஈமான் கொள்ளுதல்ன்றது சம்பந்தமான அதிகமான மக்கள் இது சம்பந்தமான குறைந்த ஒரு அறிவு தான் இருப்பதை நமக்கு காணலாம். உதாரணமாக நாங்கள் ஒரு ஆள்கிட்ட ரசூல்மார்கள் யார், அவங்கள பற்றி ஈமான் கொள்றதுன்னா என்ன, அவங்க எங்களை போன மனிதர்களா, எங்களை போன்று உண்ணுபவர்கள், குடிக்கிறவங்க, தூங்குறவங்க, இதை மாதிரியா, எங்களை போல் அவங்களுக்கு நோய்வாய்ப்படுபவர்களா இல்லையா என்று கேட்டால் அதிகமானவர்களுக்கு இதுக்கு விடைகளை மிச்ச நேரம் யோசிச்சு தான் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை எங்களுக்கு தற்பொழுது காணலாம். எனவே இது எல்லாத்துக்கும் உள்ள ஒரு விடையாகத்தான் இன்றைய நாள் நாங்கள் பார்க்கக்கூடிய இந்த ரசூல்மார்கள் மீது ஈமான் கொள்வது, விசுவாசம் கொள்வதுன்னு சொன்னால் என்ன? ஆசிரியர் இதில் சொல்லும் பொழுது ரசூல் எனும் சொல் அர் ருசுல் என்பதன் ஒருமையாகும். ரசூல் என்றால் அனுப்பப்பட்டவர் என்று பொருள். அதாவது ஒரு விஷயத்தை பிறரிடம் கொண்டு சேர்ப்பதற்காக அனுப்பப்படுபவர் அப்படின்னு சொன்னால் ரசூல் என்றதனுடைய பன்மை சொல் தான் அர் ருசுல். அப்போ ஒரு விஷயத்தை இன்னொருவர்கிட்ட நாங்கள் கொண்டு செல்வதற்கு நாங்கள் தூதர்னு நாங்கள் அழைப்போம். உதாரணமாக ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் தூதரகம் அமைந்திருக்கும். அதில் பொறுப்பாக ஒரு தூதுவர் இருப்பார். அப்படின்னா ஒரு நாட்டுடைய செய்தியை மற்ற நாட்டுக்கு சொல்லுவதாக இருந்தால் அந்த தூதர் மூலமாகத்தான் அவங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் அரசாங்க உத்தியோகபூர்வ நடவடிக்கைகளை நடைபெறும். அப்போ நாங்கள் தூதுவர் என்றது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சொல். அப்போ இங்கு ரசூல்மார்கள் என்பதன் கருத்து இறை மார்க்கத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்ற எவர்களின் பால் வஹி அனுப்பப்பட்டுள்ளதோ அத்தகைய மனிதர்கள் தான் இந்த ரசூல்மார்கள் நாங்கள் சொல்லுவோம். அப்போ அல்லாஹ் யாருக்கெல்லாம் வஹி அணிவிச்சானோ, அல்லாஹ்வுடைய செய்திகளை யாருக்கெல்லாம் சொன்னானோ அவர்களை தான் நாங்கள் என்ன சொல்லுவோம், ரசூல்மார்கள், தூதர்ன்னு நாங்கள் சொல்லுவோம். யாருக்கு வஹி வர இல்லையோ அவர்கள் நாங்கள் தூதர்ன்னு சொல்ல மாட்டோம். இப்போ எங்களுக்கும் தூதர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். அவங்களுக்கு வஹி வந்துச்சு, எங்களுக்கு வஹி வர இல்லை. அது இல்லாமல் பல இன்னும் சில வித்தியாசங்கள் இருப்பதுடன் மனிதர்கள் என்ற அடிப்படையிலே நாங்களும் அவர்களும் ஒன்றுதான்.
அப்போ இதை ஏன் நீங்கள் ஆசிரியர் சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹ் மௌத்தா போனதன் பிறகு பல பொய் தூதர்கள், பொய் நபிமார்கள் உருவாகினார்கள் இந்த உலகத்தில். அவங்களுக்கும் வஹி வருவதாக சொன்னார்கள். ஆனால் அதையெல்லாம் பொய்ப்பித்து அந்த காலத்தில் இருந்த அந்த பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் எல்லாம் அவர்களை அதுக்குள்ள தண்டனைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. அப்போ ரசூல்மார்கள் சொன்னால் அல்லாஹ் யாரை அந்த கூட்டத்திலிருந்து தெரிவு செய்து எடுத்தானோ அவர்களுக்கெல்லாம் வஹி அறிவிப்பான், அவனுடைய செய்திகளை சொல்லுவான், மக்களுக்கு சொல்லுங்கள்னு சொல்லி. அப்போ அவர்களை தான் நாங்கள் என்ன சொல்லுவோம், ரசூல்மார்கள் என்று நாங்கள் சொல்லுவோம். அப்போ அடுத்ததாக ஆசிரியர் சொல்லுகின்றார், அந்த ரசூல்மார்கள் முதலானவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும், கடைசியானவர் யார் என்றால் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது ஒரு செய்தி, இதை நீங்கள் கட்டாயம் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவது தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், கடைசியாக வந்தவங்க தான் யார், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்போ இதுக்குள்ள சில ஆதாரங்கள் என்ன என்றதை பற்றி ஆசிரியர் சொல்லும் பொழுது முதலாவதாக குர்ஆன் வசனம் சொல்லுகின்றார். நபி நூஹுக்கு அவருக்கு பின்னால் வந்த நபிமார்களுக்கும் நாம் வஹி அறிவித்தது போன்று திண்ணமாக உமக்கும் நாம் வஹி அறிவித்தோம் என்று அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ நூஹ் நபிக்கு எப்படி நாங்கள் வஹி அறிவித்தோமோ அதுக்கு பின்னால் வந்தவங்களுக்கும் எப்படி நாங்கள் வஹி அறிவித்தோமோ அதே போல் உங்களுக்கும் நாங்கள் என்ன செஞ்சோம், இந்த செய்திகள் அல்லாஹ்வுடைய செய்திகளை அறிவித்தோம் என்ற செய்தியே அல்லாஹ்வுடைய திருமறையில் இங்கு சொல்லக்கூடிய ஒரு குர்ஆன் வசனம். அடுத்ததாக அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி ஆசிரியர் சொல்லுகின்றார். அந்த செய்தி என்னன்னு சொன்னால், மறுமை நாளில் மக்கள் எல்லாம் பரிந்துரை சிபாரிசு செய்யும்படி ஒவ்வொரு நபிமார்களிடத்துல வருவாங்க. அப்போ இந்த செய்தியை அறிவிக்கும் பொழுது நபி அவங்க சொன்னாங்க, மனிதர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இடத்துல வருவாங்களாம், வந்து அவங்களுக்கு அந்த மக்கள் எல்லாரும் எங்களுக்காக பரிந்துரை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லுவாங்க, எனக்கு அந்த பரிந்துரை செய்ய முடியாது, நீங்கள் என்ன செய்யுங்க, நூஹிடம் செல்லுங்கள், அல்லாஹ் அனுப்பி வைத்த முதல் ரசூல் அவர்தான் என்ற செய்தி ஆசிரியர் இங்கு குறிப்பிடுகின்றார். அப்போ முதலாவது அனுப்பி வைத்த ரசூல் என்பதற்கு இந்த ஹதீஸ் எங்களுக்கு ஒரு ஆதாரமாக இருக்குது. அதே போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது நபி அவர்கள் உங்களுடைய ஆண்களில் எவருக்கும் தந்தை அல்லர் என்ற செய்தியை இந்த குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஆனால் அவர் அல்லாஹ்வின் தூதராகவும் அல்லாஹ்வுடைய இறுதி நபி, அல்லாஹ்வுடைய தூதராகவும் இறுதி நபியாகவும் இருக்கின்றார் என்ற செய்தியை இன்னைக்கு அல்லாஹ் திருமறையில் சொல்லுகின்றான். அப்போ அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இறுதி தூதர் என்றதுக்கு இந்த குர்ஆன் வசனம் ஆதாரமாக இருக்குது. அதே போல் எந்த உம்மத்தும் சமூகமும் ரசூல் அனுப்பப்படாமல் இல்லை. அல்லாஹ் அந்த ரசூலுக்கு தனிப்பட்ட ஷரியா சட்டத்தை கொடுத்து அவரை அவரது சமூகத்தாரிடம் அனுப்பி வைக்கின்றான். அப்போ ஒரு முக்கியமான ஒரு செய்தி, இப்போ ரசூல்லாவோட சமூகம், அதாவது நாங்கள் எங்களுக்கு எப்படி அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக அனுப்பி எங்களுக்கு எப்படி குர்ஆனை ஒரு வேதமாக தந்தானோ அதே போல் எங்களுக்கு முன் சென்ற சமூகங்கள் இருந்துச்சு. அந்த ஒவ்வொரு சமூகங்களுக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு தூதரையும் அனுப்பி அவர்களுக்கு ஏற்றால் போல ஷரியா சட்டங்களை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். அப்போ எந்த ஒரு சமூகமும் ஒரு தூதர் இல்லாமல், அவர்களுக்கு ஒரு ஷரியா சட்டத்திட்டங்கள் இல்லாமல் அனுப்பப்படவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ இது சம்பந்தமாக அல்லாஹ்வின் திருமறையில் சொல்கின்றான், வலகத் பஅத்னா ஃபீ குல்லி உம்மத்திர் ரசூலன் அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். அதாவது நாங்கள் ஒவ்வொரு உம்மத்தினர்களுக்கும் ரசூல்மார்களை அனுப்பினோம், அல்லாஹுவை நீங்கள் வணங்க வேண்டும், அதே போன்று தாகூத்துகள் அடிபணிவதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அல்லாத வணங்கக்கூடிய அனைத்தும் தாகூத்துன்னு நாங்கள் சொல்லுவோம். அப்போ இவைகளை விட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியை அல்லாஹ் இங்கே திருமறையில் கூறிவிட்டு இன்னொரு இடத்துல சொல்லுகின்றான், எச்சரிக்கை செய்பவர் எவரும் வருகை தராமல் எந்த சமுதாயமும் இருந்ததில்லை. எச்சரிக்கை செய்பவர்னா இங்கே தூதர் என்றுதான் அர்த்தம். அப்போ அல்லாஹ் அவங்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய எந்த தூதரையும் அனுப்பாமல் ஒரு சமூகத்தை அல்லாஹ் இந்த உலகத்தில் உருவாக்கவில்லை. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகின்றான், திண்ணமாக நாம் தௌராத்தை இறக்கினோம், அதில் வழிகாட்டுதலும் ஒளியும் இருந்தது. அல்லாஹ்வுக்கு முற்றிலும் அடிபணிந்த நபிமார்கள் அதை கொண்டே இந்த யூதர்களுக்கு தீர்ப்பளித்து வந்தனர். அப்போ யூதர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம், மார்க்க சட்ட திட்டங்களுக்கெல்லாம் அல்லாஹ் அனுப்பின இந்த தௌராத்தை வச்சு தான் அவர்களுக்கு விடையளித்தான் என்ற செய்தியை அல்லாஹ் இங்கு குறிப்பிடுகின்றான். அதே போல் ரசூல்மார்கள் 49வது பக்கத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர்கள், படைத்து பரிபாலிக்கும் சிறப்பு தன்மைகளோ வழிபடுவதற்கான தகுதிகளோ எதுவும் அவர்களுக்கு கிடையாது. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ரசூல்மார்கள் என்று சொன்னால் அவங்க எங்களை போன மனிதர்கள் தான். ஆனால் முக்கியமாக அவர்களுக்கு இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர்கள், படைத்து பரிபாலிக்கக்கூடிய சிறப்பு தன்மை அவங்களுக்கு இல்லை. அதே போல அவங்களுக்கு வழிபடுவதற்கான எந்த தகுதியும் அவர்கள் அற்றவர்கள் என்பதை நாங்கள் முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை ஏன் நீங்கள் ஆசிரியர் குறிப்பிடுகின்றார் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், அவுலியாக்கள் அதே போல சாலிஹிங்கள் என்று ஒரு சிலரை குறிப்பிட்டு சில மக்கள் அவர்களிடத்தில் போய் துவா கேட்கறது, அவங்கள்ட்ட வழிபடுறது, அவங்களுக்கு படைக்கும் ஆற்றல் இருக்கின்ற சொல்றதெல்லாம் தற்காலத்தில் எங்களுக்கு பார்க்கலாம். ஆனால் இது அவங்களுக்கு பெரியதொரு மறுப்பு. ரசூல்மார்களுக்கே இல்லை என்றெல்லாம் குறிப்பிடுகின்றான். ஏன் ரசூல்மார்கள் என்று சொன்னால் இந்த உலகத்திலே மிகவும் சிறப்பு மிக்க மனிதர்கள் அவர்கள்தான். அல்லாஹ் அவர்களுக்கு முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னித்தவர்கள், மன்னிக்கப்பட்டவர்கள். அப்போ அவர்களுக்கே இந்த சிறப்பு தன்மை இல்லை என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி இந்த அவுலியாக்கள் சாலிஹிங்களுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் கட்டாயம் சிந்தனை செய்து கொள்ள வேண்டும். அப்போ அடுத்ததாக ஆசிரியர் சொல்லுகின்றார், அல்லாஹ் தன்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்வருமாறு கூறுகின்றான். ரசூல் அவங்களை பற்றி, அவர்களோ ரசூல்மார்களின் தலைவராகவும் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் அனைவரினரும் உன்னத அந்தஸ்துடையவர்களாகவும் இருக்கிறார்கள்.
ரசூல் அவங்களை பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது. அதே போல் இன்னொரு குர்ஆன் வசனம், நபி அவர்களிடம் நீங்கள் கூறும், நான் எனக்கு எவ்வித நன்மையையும் தீமையையும் அளிக்கும் ஆற்றல் பெற்றிலேன். அப்படின்னு எனக்கு நன்மையோ தீமையோ அளிக்கக்கூடிய ஆற்றல் என்னிடத்தில் இல்லை, அல்லாஹ் எதை எனக்கு நாடுகிறான் அதுதான் நிகழ்கிறது. மறைவானவற்றை நான் அறிபவனாக இருந்திருந்தால் எனக்கு நானே நிறைய ஆதாயங்களை நன்மைகளை நான் செய்திருப்பேன். அதே போல மேலும் எந்த தீங்கும் என்னை அணுகியிருக்காது. அப்போ ரசூலுல்லாஹ்களுக்கே மறைவான செய்திகள் தெரியாது, அவங்களுக்கு நன்மை தீயும் அளிக்கும் ஆற்றல் கூட அவர்களுக்கு இல்லை என்ற செய்தியை நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹ்களை பார்த்து கூறுகின்றான். மேலும் எந்த தீங்கும் என்னை அணுகியிருக்காது. அதே போல நம்பிக்கை கொள்ளும் மக்களுக்கு எச்சரிக்கை செய்பவனாகவும் நற்செய்தி சொல்பவனாகவும் தான் நான் இருக்கின்றேன் என்ற செய்தியை அல்லாஹ் இங்கு ரசூலுல்லாஹ்களை பார்த்து சொல்லும்படி குறிப்பிடுகின்றான். இன்னொரு இடத்துல நபியை நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு ஏதேனும் தீமையோ நன்மையோ செய்திடும் ஆற்றல் எனக்கு இல்லை என்று கூறும். அல்லாஹுவின் பிடியிலிருந்து எவராலும் என்னை காப்பாற்ற முடியாது. மேலும் அவனை தவிர வேறு எந்த புகலிடத்தையும் என்னால் பெறவும் முடியாது. அப்போ அடுத்ததாக ஆசிரியர் சொல்லுகின்றார், நோய், மரணம், பசி, தாகம் போன்ற மனித இயல்பை சேர்ந்த தன்மைகள் ரசூல்மார்களுக்கும் உண்டு. அப்போ ஒரு ஆள் எங்கள்கிட்ட கேட்கலாம், ரசூல்மார்கள் நோய்வாய்ப்படுவாங்களா, அவங்க மரணிச்சு போவாங்களா, பசி தாகம் இதெல்லாம் அவங்களுக்கு வருதாண்டால் ஆம், அவர்களுக்கும் உண்டு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அவர்கள் தம் இறைவனை வர்ணித்து சொன்ன சில வார்த்தைகளை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது கூறுகின்றான். மேலும் அவனே எனக்கு உண்ணவும் பருகவும் தருகிறான், மேலும் நான் நோயுற்றால் அவனே எனக்கு குணமளிக்கிறான், அவனே என்னை மரணிக்க செய்பவன், பின்னர் எனக்கு உயிர் கொடுப்பவன் அவனே என்ற செய்தியை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செய்தியை அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகின்றான். அதே போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் உங்களை போன்ற மனிதர் தான், உங்களுக்கு மறதி ஏற்படுவது போல தான் எனக்கும் என்ன செய்கின்றது, மறதி ஏற்படுகின்றது. எனவே நான் மறந்துட்டேன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு நினைவூட்டுங்கள் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ ரசூல்மார்களும் எங்களை போன்ற மனிதர்கள் தான். அவங்களுக்கு எங்கள்கிட்ட என்னென்ன குணங்கள் எல்லாம் இருக்குதோ, மனித இயல்பெல்லாம் இருக்குதோ, அதுவும் அவர்களுக்கு இருக்கின்றது என்ற செய்தியை இந்த ஹதீஸில் எங்களுக்கு பார்க்கலாம். அதே போல் மேலும் ரசூல்மார்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் போது அவர்கள் எனக்கு அடிமைப்பட்டிருக்கும் தன்மையை பெற்றுள்ளார்கள் என்றும் அது அவர்களின் அந்தஸ்துக்களிலே உன்னதமானது என்றும் சுட்டி காட்டுகிறான். அவர்களை புகழ்ந்துரைக்கும் தொடரில் இவ்வாறு அல்லாஹ் சொல்லுகின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது இன்னஹு கான அப்தன் ஷகூரா, திண்ணமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யார், ஒரு அடியாராகவும் நன்றியுள்ள ஒரு அடியாராக அவர் என்ன செய்தார், விளங்கினார். அதே போல் இன்னொரு இடத்தில் அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய இந்த வேதத்தை தன் அடியார் மீது இறக்கி வைத்த இறைவன் மேன்மை நிறைந்தவனாக இருக்கின்றான். மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி இஸ்ஹாக், நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது மேலும் நம்முடைய அடியார்களான இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூப் ஆகியோரை நினைவுபடுத்துவீராக, அவர்கள் மிகுந்த செயலாற்றலும் நுண்ணோக்குமுடையவர்களாக இருந்தார்கள். அதே போல் மறுமையை நினைவு கூறுதல் எனும் ஒரு தூய பண்பு அவர்களிடத்தில் இருந்தமையால் நாம் அவர்களை தேர்ந்தெடுத்தோம். நிச்சயமாக அவர்கள் நம்மிடத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்ட சான்றோர் ஆவார் என்ற செய்தி அல்லாஹ் இங்கு குறிப்பிடுகின்றான். இன்னொரு இடத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, மரியத்தின் குமாரர் ஓர் அடியாரை தவிர வேறில்லை, அவர் மீது நாம் அருள் புரிந்தோம். பனு இஸ்ராயேல் சந்ததியினருக்கு நமது ஆற்றலின் முன்னுதாரணமாக நாம் அவரை ஆக்கியிருந்தோம் என்ற செய்தி அல்லாஹ் இங்கு குறிப்பிடுகின்றான்.
இஸ்ராயேல் அவரை அல்லாஹ்
அப்போ சகோதரர்களே, நாங்கள் இன்றைக்கு ரசூல்மார்கள் சொன்னால் யார், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அவங்க எங்களை போன மனிதர்களா இல்லை, அவங்கள அல்லாஹ் எவ்வாறு புகழ்ந்தும் அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர்களையும் அல்லாஹ் கூறியிருக்கின்றான்.
யாரு
முதலாவது தூதர் யார், இறுதியாக வந்த தூதர் யார் என்ற செய்திகளை நாங்கள் சுருக்கமாக பார்த்தோம்.
பார்த்தோம்.
இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய காலங்களிலே நாங்கள் அடுத்தடுத்த விடயங்களை நாங்கள் உங்கள் மத்தியில் இன்ஷா அல்லாஹ் பகிர்ந்து கொள்வோம்.
கொள்வோம்.
இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக இது போன்ற பாடநெறிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் மார்க்கத்திலே தெளிவையும் இன்னும் இது போன்ற விடயங்களை படிப்பதற்குரிய சக்தியும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாரிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.